Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஓப்பநாயக்க போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய ஹுனுவல தோட்டத்துல ரெண்டு குழுக்களுக்கு இடையில ஒரு மோதலுங்க. ரெண்டு குழுக்கள் கிடையாது, ரெண்டு குடும்பம். அதுவும் இனம் மதம் கடந்து ரெண்டுமே ஒன்னாக்கி சந்தோஷமா வாழ வேண்டிய குடும்பங்கள் ரெண்டு பேரோட காதலால இருந்தாலும் கருத்து வேறுபாடு மோதலாகி இப்போ உயிரே இழக்கப்பட்ட சம்பவம் தான் நடந்திருக்கு. படுகாயம் அடைஞ்சிருந்தாலும் ஸ்தலத்திலேயே அவர் பலியானதுதான் ரொம்பவே சோகமான செய்தியாக மாறி இருக்கிறது. மூன்று பிள்ளைகளோட தந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜோசப் ராஜேந்திர குமார் என்பவர் தான் உயிரை இழந்திருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இந்த பகுதியில தமிழ் சிங்கள மக்கள் எல்லாருமே இனமதம் கடந்து தங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு நடத்திட்டு இருக்கிற பகுதி தான் இந்த ஹுனுவல பிரதேசம். இந்த பகுதியில வந்து கிராம சேவையாளரோட தலைமையில வந்து அனுர அரசாங்கத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக சிரமதான பணி ஒன்று ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அன்றைய நாள்ல பிரதான வீதி ஒன்று துப்புரவு செய்யற பணி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல இந்த ரெண்டு குடும்பமும் கலந்து கொண்டிருக்காங்க. அதுலதான் அந்த ரெண்டு குடும்பத்திலையும் வந்து தமிழ் இளைஞரும் அதே போல சிங்கள பெண்ணும் வந்து காதலிச்சிருக்காங்க. இருந்தாலும் சிங்கள பெண்ணோட தாத்தாவுக்கு அந்த தமிழ் பையனை பிடிக்கவே பிடிக்காது போல இருக்கு. என்னன்னா தீவிர இனவாதி போலதான் தென்படுது. இவங்களுக்கு இடையில வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கு சிரமதான பணியின் போது. அந்த நேரத்துல தான் மோதலாகவும் மாறி இருக்கு. இதுல என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னா அந்த பெண்ணோட தாத்தா அந்த சிரமதான பணிக்காக கொண்டு வந்த மண்வெட்டியால அந்த பையனோட அப்பாவினுடைய தலையிலேயே நேரடியா தாக்கி இருக்காரு. அதுலதான் தமிழ் இளைஞனோட தந்தை பலத்த காயமடைஞ்சிருக்காரு. ஸ்தலத்திலேயே இரத்த கசிவு காரணமா உயிரிழந்திருக்காரு. காதலுக்கு ரெண்டு வீட்டாரோட பெற்றோரும் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இவர் மட்டும்தான் நீண்ட காலமாகவே எதிர்ப்போடு இருந்திருக்காரு. அந்த எதிர்ப்போட மொத்த ரூபத்தையுமே அவங்களோட அப்பா மேல காட்டிட்டாரு. இப்போ அந்த காதல் மோதலாகி உயிர்தான் இழக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடிக்காமலேயே இந்த காதல் ஜோடி, அதாவது காதலனோட வீட்டுல வந்து அந்த பொண்ணு பல மாதங்களா தங்கி இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுவும் அந்த தாத்தாவினுடைய எதிர்ப்புக்கும் கோபத்துக்கும் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பிரதேச மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.